என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் 15வது அதிகாரத்தில் 27வது வசனத்தின் முதல் பகுதியை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். பொருளாசை உடையவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை குறித்து கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். பொருளாசைக்காரன் தன் வீட்டை கலைக்கிறான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். சில பேர் சொல்லுவார்கள், 5 தலைமுறைக்கு நான் சொத்து சேர்த்து வைக்கணும், அதுக்காகத்தான் நான் இப்படியெல்லாம் செயல்படுறேன் என்று சொல்லி பொருளாசைக்கு பின்பாக தாங்கள் ஓடிக்கொண்டிருப்பதை நியாயப்படுத்துவார்கள். என் மனைவி பிள்ளைங்க நல்லா இருக்க வேணாமா, எல்லாருக்கும் ஒவ்வொரு சொந்த வீடு வேணாமா, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், எத்தனையோ காரியம் இருக்குது என்று சொல்லி பொருளாசை நிறைந்தவர்களாய் காணப்படுவார்கள். பாருங்கள், ஒருவேளை அவர்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் மற்றவர்களுக்கு நியாயம் போல காணப்படும். இன்றைக்கு ஒரு கூட்டத்தை நாம் அப்படித்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். பண ஆசை, பொருளுக்கு பின்பாகவே ஓடிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் பேச்சு மூச்சு அத்தனையும் பணம் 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 என்று சொல்லியே ஓடிக்கொண்டிருப்பார்கள். அவர்கள் என்னவோ நினைக்கிறார்கள், தங்கள் குடும்பத்தை ஒரு நல்ல நிலையில் கொண்டு வந்து நிறுத்திவிடுவோம் என்று சொல்லி நினைக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் தன் வார்த்தையில் எழுதி வைத்திருக்கிறார், பொருளாசைக்காரன் என்ன செய்கிறான்? தன் சொந்த வீட்டையே கலைத்து போடுகிறான் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அப்படி என்று சொன்னால் சீர்குலைத்து போட்டு விடுகிறான், இடித்து போட்டு விடுகிறான், தன் குடும்பத்தையே நிலைகுலைய செய்து விடுகிறான் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, பொருளாசை உன் சொந்த வீட்டிற்கே உன் மூலமாய் மிகப்பெரிய கேட்டை கொண்டு வரும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். பொருளாசையை விட்டுவிடு, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாதத்தை தேட ஆரம்பி, அவருடைய கிருபையை அதிக அதிகமாய் சேர்த்து வைக்க ஆரம்பி. உன் கணவனுக்கு, உன் மனைவிக்கு, உன் பிள்ளைகளுக்கு கிருபையின் மேல் கிருபையை தேவ சமூகத்திலே சேர்த்து வைக்க ஆரம்பி. அதுதான் அழியாத சொத்தாய் காணப்படும். பாருங்கள், பொருளாசையை விட்டுவிட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாதத்தை தேட ஆரம்பியுங்கள். கர்த்தர் உங்கள் தேவைகளை சரியான முறையில், சரியான விதத்தில், சரியான நேரத்தில் சந்தித்து தன் மகிமையை வெளிப்படுத்துவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.